சூரியனை ஆய்வு செய்த தமிழன். உலக விஞ்ஞானிகளும் நாசாவும் உலக தொழில்நுட்பமும் மனிதர்களும் நெருங்க அஞ்சும் அந்த சூரியனையே நம்முடைய மூதாதைய, நம்முடைய பாட்டன், நம்முடைய பழந்தமிழன் நேரில் சென்று ஆராய்ந்தான் அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? சரி வாங்க, இதை ஒரு ஆதாரத்தோடு உற்று நோக்கி பார்ப்போம். சங்க இலக்கியமான புறநானூற்றிலேயே உறையூர் முத்துக்கண்ணன் சாந்தனார் என்னும் புலவர் இன்றைய விஞ்ஞான உலகமே ஆச்சரியப்படும் வகையில் ஒரு குறிப்பை சொல்லியிருக்கிறார். அந்த குறிப்பின் வரிகள் என்னவென்றால், செஞ்ஞாயிற்று சலவும் அஞ்ஞாயிற்று பறிப்பும் பறிப்பு சூழ்ந்த மண்டிலமும் வலிதிருதரு திசையும். இப்போ கூறிய இந்த பாடல் வரிகளில் முழு தொகுப்பும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு. நீங்கள் போயிட்டு அதை முழுசாக படித்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்படி சொல்லக்கூடிய அந்த பாடல் வரிகளில் தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இப்படி கூறுகிறார் அந்த புலவர். இந்த வரிகளுக்கான விளக்கம் என்னவென்றால், சூரியன் ஒரு பாதையில் நகர்ந்து கொண்டிருக்கிறது. அது எவ்வளவு கால எல்லையில் இந்த அளவு தூரத்தை கடக்கும், அதனால் அதன் வேகம் கணிக்க முடியாததாக இருக்கும். அது செல்லும் வானமண்டலத்தின் ஒரு எல்லை வரை காற்றின் திசை எப்படி இருக்கும், ஈர்ப்பு சக்தியும் அங்கு உண்டு. அதற்கு மேலே காற்றே இல்லாத அண்ட வெளியும் இருக்கின்றது, அதில் ஈர்ப்பு விசையும் இல்லை. இதையெல்லாம் நேரே போய் பார்த்து ஆராய்ந்து அறிந்து வந்த வானியல் விஞ்ஞானிகளும் நம்மிடையே இருக்கிறார்கள் என்பதுதான் அந்த பாடலின் விளக்கம். இது உண்மையானால் அந்த தமிழர்கள் எதிலே சூரியனை ஆய்வு செய்ய போனார்கள்? நாசா கூட இன்று நெருங்க அஞ்சும் சூரியனை நாங்கள் போய் பார்த்தோம் என்று ஏட்டிலே குறித்து வைத்தால் மட்டும் போதுமா? அந்த கேள்வி உங்கள் மனதில் எழுந்தால் அதற்கு விடை சொல்கிறது புறநானூறு. இன்றைய விஞ்ஞானிகள் விண்கலன்களில்தான் விண்வெளியை ஆய்வு செய்கிறார்கள். இந்த விண்கலன்களின் என்னிடம் இருந்தன என்கிறது புறநானூறு. அதுவும் அந்த விண்கலன்களின் அனைத்தும் தானியங்கி விண்கலன்கள் என்று சொல்கிறது புறநானூறு. புலவர் பாடும் புகழுடையோர் விசும்பின் வளவன் ஏவா வான ஊர்தி என்பதம் செய்வினை முடித்தன கேட்பல் எந்தை செச்சென்னி நலங்கிள்ளி என்ற புறநானூறு வரிகளுக்கு உண்டான அர்த்தம் என்ன தெரியுமா? விசும்பு என்றால் ஆகாயம், வளவன் என்றால் சாரதி, ஏவாத என்றால் இயக்காத, வான ஊர்தி என்றால் விமானம். ஆகையால் விண்ணிலே விமானம் இருக்கும், அது இயக்காத விமானம் என்பதுதான் இதற்கு பொருள். இப்படி ஒரு விமானம் இருந்ததா இல்லையா என்பது வேறு விஷயம். ஆனால் விமானம் பறப்புக்கு அடித்தளமிட்ட ரைட் சகோதரர்கள் பிறப்பதற்கு முன்பே இப்படி ஒரு சிந்தனை புறநானூற்றில் இடம்பெற்று விட்டது என்பதை எண்ணி நாம் பெருமை கொள்ள வேண்டும். விமானி இல்லாத விமானங்கள் என்று புறநானூற்றிலேயே பிரித்து காட்டியதால் அதற்கு முன்னே விமானி இல்லாத விமானிகளால் இயக்கப்படும் விமானங்கள் கட்டாயம் இருந்திருக்க வேண்டும் அல்லவா? அதற்கான ஆதாரங்கள் நம்மிடம் பல உண்டு. எதிரிகளால் நாடு கைப்பற்ற போது அங்கே பறவை போன்ற விமானத்தின் மீது ஏறி பல தீயவர்களிடமிருந்து தப்பிய கர்ப்பிணியான அரசி விமானம் விபத்துக்குள்ளாகி காட்டிலே விழுந்த பொழுதுதான் சீவக வழுதியை பெற்றெடுத்தாள் என்பது திருத்தக்க தேவரின் சீவக சிந்தாமணி சொல்கிறது.
கம்ப ராமாயணத்திலையும் கூட புலவர் கம்பர் விமானத்தை பற்றி தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார். ராவணன் விமானத்தில் சீதையை அழைத்து சென்றான் என்பது அனைவரும் அறிந்த தகவல். அதன் பிறகு ராமனும் அவர் தம்பி லட்சுமணனும் ராவணனை தேடி போகிறார்கள். ராவணனின் விமான சக்கரங்கள் மண்ணில் மீது உருண்டு சென்ற அடையாளங்கள் தெல்ல தெளிவாக தெரிகிறது. அதை பின்தொடர்ந்து அவர்கள் செல்கிறார்கள். ஆனால் போக போக தெளிவாக தெரிந்த சக்கர தடயங்கள் காணாமல் போய்விடுகின்றன. மண்ணிலே பட்டும் படாமலும் தெரிகின்ற ஒரு கட்டத்திற்கு மேல் முழுவதுமாக மறைந்து விடுகின்றன அந்த சுவடுகள். சற்று தூரம் போன பிறகு சுவடுகளே இல்லாமல் முழுவதுமாக மறைந்து விடுகின்றன. ஆம் நண்பர்களே, நீங்கள் சிந்திப்பது போல் விமானம் ரோடு பாதையில் ஓடி வானத்தை நோக்கி பறந்து சென்று விட்டது. இதனை கம்பர் தனது ராமாயணத்தில் எப்படி குறிப்பிட்டிருக்கிறார் என்றால், மண்ணின் மேல் அவன் தேர் சென்ற சுவடு எல்லாம் ஆய்ந்து விண்ணில் ஓங்கிய ஒரு நிலை மெய்யுற வெந்த புண்ணில் ஊடு ஒரு வேல் என மனமிக புழுங்கி எண்ணி நாம் இனி செய்வது என்ன இளவலே என்றான். விமானம் நேராக சென்று வேகம் எடுத்து புவியீர்ப்பை முறித்த பின் தான் மேலே எழ முடியும் என்ற விஞ்ஞான விளக்கம் சோழர் காலத்து கவிஞனான கம்பருக்கு எப்படி தெரிந்திருக்கும் என்பது மிகவும் ஆச்சரியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. ஏனெனில் விமானம் பறப்பது நேரில் கண்டாரா அல்லது அது தொடர்பான ஏடுகளை படித்தாரா? சங்ககால புலவர்கள் ஆகிய இவர் விமானத்தை உருவாக்கும் பொறியாளராக இருந்தார்களா என்பது சந்தேகமாக உள்ளது. இப்படியான வானிலை அறிவு கணக்கிலும் பௌதிகத்திலும் பொறியியலிலும் புவியியலிலும் தமிழில் அறிவு மிக்கவராக இருந்திருக்க வேண்டும் என்பது மட்டும் உண்மை. இப்பேற்பட்ட விமானத்தை நம்முடைய ராஜராஜ சோழனும் பயன்படுத்தி இருப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது என்பதும் உண்மை. இன்று பார்த்த இந்த அற்புத தகவல் கண்டிப்பாக உங்களுக்கு ஆச்சரியத்தையும் சுவாரஸ்யத்தையும் உண்டாக்கி இருக்கும்னு எனக்கு கண்டிப்பாக தெரியும். நாளைக்கு நாம வேறு ஒரு சுவாரஸ்யமான ஆச்சரியமான தகவலோடு சந்திக்கலாம். நன்றி.